மிக்க சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பாவிகளை கொல்லலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்பாவி என்ற ஒரு சாரார் முதல்ல இஸ்லாத்தில் இல்லை. ஒருவன் முஸ்லீமாக இருப்பான் அல்லது காபிராக இருப்பான். இஸ்லாம் மனிதர்களை இஸ்லாம் குஃபுர் என்றுதான் பார்க்கிறதே தவிர அப்பாவி பொதுமகன் ராணுவம் என்றெல்லாம் பிரிக்கவில்லை. ராணுவம் உடுப்பு போட்டால் அவனை கொல்ல வேண்டும், உடுப்பு போடாதவன் பொதுமகன். அப்படியா? காபிராக இருந்தால், ஜிசியா செலுத்தவில்லை என்றால், முஸ்லிம்களுடன் ஒப்பந்தம் செய்யவில்லை என்றால், இது அல்லாஹ்வுடைய பூமி, அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான் எல்லோரும். ரப்பு நமக்கு குர்ஆனில் இட்ட கட்டளை, ஜிசியா செலுத்தாத அவர்களை கொல்லுங்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த வாதத்தை அப்பாவிகளை கொல்கிறார்கள் அப்பாவிகளை கொல்கிறார்கள் என்ற வாதத்தை ஊதி பெரிசாக்கி இதை பரப்பியதை யார் என்றால் சியோனிச விரோதிகளிடம் கூலி பெறுகின்ற மீடியாக்கள் தான். இதை யாவும் வச்சுக் கொள்ளுங்கள். மனிதர். ஆறாவதாக, ஷேக் ஒசாமா அப்பாவி பொதுமக்களை கொலை செய்தார் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்தில் அப்பாவி பொதுமக்கள் என்று இஸ்லாத்தில் ஒரு சாரார் இல்லை. குஃபுரு ஷிர்கை செய்யக்கூடியவர்கள் மிக பெரும் அநியாயக்காரர்கள், அவர்கள் அப்பாவிகள் அல்ல. இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், நிச்சயமாக இணை வைப்பு மகத்தான அநீதி என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர் அப்பாவி பொதுமக்களை கொல்லவில்லை, ஜிசியா செலுத்தாத தாருல் குஃப்ரில் போருக்குரிய தேசத்தில் வாழ்ந்த யுத்தத்துக்குரிய காவிர்களைத்தான் அவர் படுகொலை செய்தார். அவர்களை கொல்ல வேண்டும், அது மார்க்கம் சொல்லக்கூடிய.